வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா John deere 5045D 2021 model, வெறும் 100 மணி நேரம் ஓடின வண்டி ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. வண்டியும் டிப்பரும் இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஓடியம் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்பட்ட டிராக் மீன்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தா நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John deere 5045D டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2021ங்க. 2021 மாடல், ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு, வெயிட்டுக்கல், ஃப்ரண்ட் ஆர்ச்சு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. 2021 ஏழாவது மாதம் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டிங்க இந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா 105 மணி நேரம் மட்டும் தாங்க ஓடி இருக்கு. வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்டு, வண்டியில் எந்த இடத்துலையும் அடிபாடு எதுவுமே இருக்காது. டெய்லர் பார்த்தீங்கன்னா புது டெய்லருங்க, ஃபுல் ஹெவி டெய்லர் பார்த்தீங்கன்னா புது டெய்லரு. அதே மாதிரி வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்டு எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இருக்காது. புது வண்டி ஷோரூமில் எடுக்கிற கண்டிஷனுக்கு வண்டி அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி டிப்பர் ரெண்டும் செட்டாக தாங்க சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தனித்தனியாக வேணுனாலுமே தனித்தனியாக ரேட்டு சொல்கிறேன், தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா TN 29 Dharmapuri registration வண்டி தாங்க. டாப் பார்த்தீங்கன்னா குத்துக்கால் டாப்பு, பம்பர் ஹூக்கு பெட், பெரிய டாப்பு, பம்பர் ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. John deere 5045 பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பவர் ப்ரோ மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 105 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch, dual PTO எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வரக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. ஊக்கு பெட்டு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி டைப் ஊக்கு பெட்டு போட்டிருக்காங்க. டெய்லர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவியாக போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. டெய்லர் பார்த்தீங்கன்னா நீட் ஆக்சில் டெய்லர் தாங்க. இது ரெண்டும் செட்டாக ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபா சொல்கிறாருங்க. வண்டி டெய்லரு 7,50,000 ரூபா சொல்கிறாருங்க. டிராக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா சொல்கிறாருங்க. டிராக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபா. டிப்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.60 சொல்கிறாருங்க ரேட்டு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலாம்னு சொல்லியிருக்காரு. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் தருமபுரி மாவட்டத்தில் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் ஆயிடுச்சுங்க. 2021 மாடல், 2 ஓனர், 105 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double clutch, baler எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.